தேசிய ஒருமைப்பாடு இந்த கட்டுரையில் முதல்ல என்ன பண்ணணும்? குறிப்பு சட்டகம் போடுறோம். அடுத்த தலைப்பு முன்னுரை, விடுதலை போராட்டம், கவிஞர்களின் ஒருமித்த குரல், முரண்பாடான தற்போதைய நிலை, வளர்க்க வழிகள், முடிவுரை. முன்னுரையில் என்ன எழுதுகிறோம்? ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்ற தாரக மந்திரத்தை நாம் கடைபிடித்ததனால்தான் இன்று நாம் என்ன செய்கிறோம்? விடுதலை காற்றை சுவாசித்து கொண்டிருக்கிறோம். 30 கோடி முகமுடையாள் உயிர் மொய்ப்புற ஒன்றுடையாள் செப்பு மொழி 18 உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்ற பாரதியின் கவிதை அடிகள் தேசிய ஒருமைப்பாட்டினை உணர்த்துகின்றன. பாரதியின் கவிதை வடிகள் எப்படி இருக்கு? 30 கோடி முகமுடையாள் உயிர் மொய்ப்புற ஒன்றுடையாள் செப்பு மொழி 18 உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள். 30 கோடி முகமுடையாள் உயிர் மொய்ப்புற ஒன்றுடையாள் செப்பு மொழி 18 உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்ற பாரதியின் கவிதை அடிகள் தேசிய ஒருமைப்பாட்டினை உணர்த்துகின்றன. அடுத்த தலைப்பில் விடுதலை போராட்டம். இந்தியா ஆங்கிலேயரின் ஆட்சி முறையிலிருந்து விடுதலை பெற நாம் ஒன்றுபட்டு உழைத்தோம். இந்தியா ஆங்கிலேயரின் ஆட்சி முறையிலிருந்து விடுதலை பெற நாம் ஒன்றுபட்டு உழைத்தோம். நமது ஒற்றுமையே அவர்களை நம் நாட்டிலிருந்து விரட்டியது. நம் ஒற்றுமை என்ன செஞ்சிச்சு? அவர்களை நம் நாட்டிலிருந்து விரட்டியது. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்ற உணர்வுடன் செயல்பட்டதால் தான் இவ்விடுதலை சாத்தியமாயிற்று. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்ற உணர்வுடன் செயல்பட்டதால் தான் என்ன செஞ்சிச்சு? இவ்விடுதலை சாத்தியமாயிற்று. விடுதலை போராட்டத்தில் இந்தியா ஆங்கிலேயரின் ஆட்சி முறையிலிருந்து விடுதலை பெற நாம் ஒன்றுபட்டு உழைத்தோம். நமது ஒற்றுமையை அவர்களை என்ன செய்தது? நம் நாட்டிலிருந்து விரட்டியது. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்ற உணர்வுடன் செயல்பட்டதால் தான் இவ்விடுதலை சாத்தியமாயிற்று. மொழியாலும் நாட்டாலும் மதத்தாலும் நாம் பிரிந்து நின்றாலும் இந்தியர் என்ற உணர்வுடன் நாம் ஒன்றுபட்டு உழைத்தோம். அதனால் இன்று உவப்புடன் வாழ்கிறோம். நம்ம என்ன செஞ்சோம்? மொழியாலும் நாட்டாலும் மதத்தாலும் நம்ம எப்படி இருக்கோம்? பிரிந்து நின்றாலும் இந்தியர் என்ற உணர்வுடன் நாம் எப்படி இருக்கோம்? ஒன்றுபட்டு உழைத்தோம். அதனால் இன்று எப்படி இருக்கோம்? உவப்புடன் வாழ்கின்றோம். கவிஞர்களின் ஒருமித்த குரல். பிறவுக்கும் எல்லா உயிருக்கும் என்றார் திருவள்ளுவர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நம்மை ஒற்றுமைக்கு வழிகாட்டினார் கணியன் பூங்குன்றனார். வங்கத்தின் ஓடிவரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளின் பயிர் செய்குவோம் என்று தண்ணீர் பிரச்சனைக்கு நதிகளை இணைப்போம் என்று 50 ஆண்டுகளுக்கு முன்பே குரல் கொடுத்தார் பாரதியார். வள்ளுவர் என்ன சொல்றாரு? பிறவுக்கும் எல்லா உயிருக்கும், பிறவுக்கும் எல்லா உயிருக்கும் என்றார் திருவள்ளுவர். கணியன் பூங்குன்றனார் என்ன சொல்றாரு? யாதும் ஊரே யாவரும் கேளீர், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நம்மை ஒற்றுமைக்கு வழிகாட்டினார் கணியன் பூங்குன்றனார். வங்கத்தின் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளின் பயிர் செய்குவோம். வங்கத்தின் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளின் பயிர் செய்குவோம். வங்கத்தின் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளின் பயிர் செய்குவோம் என்று தண்ணீர் பிரச்சனைக்கு நதிகளை இணைப்போம் என்று 50 ஆண்டுகளுக்கு முன்பே குரல் கொடுத்தவர் யாரு? பாரதியார். சுதந்திர இந்தியாவில் பாரத மக்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்பதே அனைத்து கவிஞர்களின் ஒருமித்த கருத்தாகும். முரண்பாடான தற்போதைய நிலை. பாரத தாய் மாநிலங்களின் தனிநாடு போராட்டத்தால் தலைகுனிந்து நிற்கிறாள். ஒரு சில மாநிலங்கள் தனிநாடு உரிமை கேட்டு போராடுகின்றன. தண்ணீர் தர மறுப்பதால் பல மாநிலங்கள் பிளவுபட்டு நிற்கின்றன. மொழியாலும் தண்ணீராலும் மாநிலங்களுக்கு இடையே தீர்க்கப்படாத பிரச்சனைகள் நிலவி வருகின்றன. முரண்பாடான தற்போதைய நிலை என்ன எழுதுகிறோம்? பாரத தாய் மாநிலங்களின் தனிநாடு போராட்டத்தால் தலைகுனிந்து நிற்கிறாள். பாரத தாய் மாநிலங்களின் தனிநாடு போராட்டத்தால் தலைகுனிந்து நிற்கிறாள். ஒரு சில மாநிலங்கள் தனிநாடு உரிமை கேட்டு போராடுகின்றன. ஒரு சில மாநிலங்கள் என்ன செய்து தனிநாடு உரிமை கேட்டு போராடுகின்றன. தண்ணீர் தர மறுப்பதால் பல மாநிலங்கள் பிளவுபட்டு நிற்கின்றன. தண்ணீர் தர மறுப்பதால் பல மாநிலங்கள் என்ன செய்து பிளவுபட்டு நிற்கின்றன. மொழியாலும் தண்ணீராலும் மாநிலங்களுக்கு இடையே தீர்க்கப்படாத பிரச்சனைகள் நிலவி வருகின்றன. மொழியாலும் தண்ணீராலும் மாநிலங்களுக்கு இடையே தீர்க்கப்படாத பிரச்சனைகள் என்ன செய்து நிலவி வருகின்றன. வளர்க்க வழிகள். மக்களிடையே ஒற்றுமையும் வளர்ச்சியும் அமைய வேண்டுமானால் நாட்டு தலைவர்கள் தன்னலம் துறந்து பிறர் நலம் பேணும் தகைமை பெற்றிருத்தல் வேண்டும். சுய லாபத்தோடு செயல்படும் அரசியல் தலைவர்களையும் தீவிரவாத இயக்கங்களையும் மக்கள் புறக்கணிக்க வேண்டும். ஒவ்வொரு மாநிலமும் பிற மாநிலங்களுடன் உள்ள பிரச்சனைகளை பேசி தீர்க்க வேண்டும். குறுகிய மனப்பான்மையை விலக்கி பரந்த மனப்பான்மையுடன் அனைவரும் செயல்பட வேண்டும். மாணவர்களின் மனதில் நாட்டுப்பற்றை விதைத்தால் நாளைய இந்தியா வளமான இந்தியாவாக உலகில் வளமை பெற்றோங்கும். வளர்க்க வழிகள். மக்களிடையே ஒற்றுமையும் வளர்ச்சியும் அமைய வேண்டுமானால் நாட்டு தலைவர்கள் தன்னலம் துறந்து பிறர் நலம் பேணும் தகைமை பெற்றிருத்தல் வேண்டும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன எழுதுகிறோம்? மக்களிடையே ஒற்றுமையும் வளர்ச்சியும் அமைய வேண்டுமானால் என்ன செய்யணும்? நாட்டு தலைவர்கள் தன்னலம் துறந்து பிறர் நலம் பேணும் தகைமை பெற்றிருத்தல் வேண்டும். ரெண்டாவது என்ன எழுதுகிறோம்? சுய லாபத்தோடு செயல்படும் அரசியல் தலைவர்களையும் தீவிரவாத இயக்கங்களையும் மக்கள் புறக்கணிக்க வேண்டும். சுய லாபத்தோடு செயல்படக்கூடிய அரசியல் தலைவர்களையும் தீவிரவாத இயக்கங்களையும் மக்கள் என்ன செய்யணும்? புறக்கணிக்க வேண்டும். ஒவ்வொரு மாநிலமும் பிற மாநிலங்களுடன் உள்ள பிரச்சனைகளை பேசி தீர்க்க வேண்டும். ஒவ்வொரு மாநிலமும் என்ன செய்யணும்? பிற மாநிலங்களுடன் உள்ள பிரச்சனைகளை பேசி தீர்க்க வேண்டும். குறுகிய மனப்பான்மையை விலக்கி பரந்த மனப்பான்மையுடன் அனைவரும் செயல்பட வேண்டும். குறுகிய மனப்பான்மையை விலக்கி என்ன செய்யணும்? அனைவரும் பரந்த மனப்பான்மையுடன் செயல்பட வேண்டும். மாணவர்களின் மனதில் நாட்டுப்பற்றை விதைத்தால் நாளைய இந்தியா வளமான இந்தியாவாக உலகில் வளமை பெற்று ஓங்கும். முடிவுரை. இமயமலையில் ஒருவன் இருமினான் என்றால் குமரிவாழ் மனிதன் மருந்து கொண்டு ஓடினான் என்ற செயல்பாடு ஒவ்வொரு இந்தியனுக்குள்ளும் அமைய வேண்டும். உலக நாடுகளில் நமது நாடு வல்லரசாக எல்லா துறைகளிலும் சிறப்புற்றோங்க நாம் ஒன்றுபட்டு உழைப்போம். முடிவுரையில் என்ன எழுதுகிறோம்? இமயமலையில் ஒருவன் இருமினான் என்றால் குமரிவாழ் மனிதன் மருந்து கொண்டு ஓடினான் என்ற செயல்பாடு ஒவ்வொரு இந்தியனுக்குள்ளும் என்ன செய்யணும்? அமைய வேண்டும். உலக நாடுகளில் நமது நாடு வல்லரசாக எல்லா துறைகளிலும் சிறப்புற்றோங்க நாம் என்ன செய்யணும்? ஒன்றுபட்டு உழைப்போம்.